நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகம் சென்னையில் இருக்குது. இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் மற்றும் office assistant வந்து போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையான வேலை வாய்ப்பு மட்டும்தான் நம்ம இந்த சேனலை வந்து அப்லோட் பண்ணுவோம். அதனால் ஒரு செய்தி உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த வேலை வாய்ப்பு உண்மையானதா இல்லை ஃபேக்கானதா அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையானதை மட்டும் மட்டுமே ப பதிவிடுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். டெய்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலவச வகுப்பு நைட்டு ஒன்பது மணிக்கு நடக்குது. அதில் வந்து நீங்கள் யாருனாலும் கலந்துக்கலாம். நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த எக்ஸாம் இந்த மாதிரி எந்த எக்ஸாம் வந்தாலும் இன்டர்வியூ எக்ஸாம் எது வச்சாலும் ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். இதோட முழு விவரங்களை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தமிழ்நாடு உடற்கல்வியியல் விளையாட்டு பல்கலைக்கழகத்திலேருந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் வந்து ஒரு போஸ்டிங்கு, அதாவது எஸ்சிக்கும் office assistant ஒரு போஸ்டிங்கு, பேக்லாக் வேகன்சி ஒரு போஸ்டிங்கும் வந்து ஃபில் பண்ணுறாங்க. இதை வந்து அஞ்சு காப்பி வந்து எடுக்கணும். அப்ளிகேஷன் ஃபார்மை அஞ்சு காப்பி அஞ்சு செட்டு வந்து அனுப்பணும். அது எந்த மாதிரி அனுப்பணும் அப்படிங்கிறத கூடிய விரைவில் இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். ஏன்னா இந்த வெப்சைட்டில் இன்னும் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்லோட் ஆகலை. இப்போ கூடிய விரைவில் இன்றைக்கி ஆயிரும். அந்த மாதிரி வந்த உடனே நம்ம வந்து அதை வந்து பண்ணுவோம். இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. முப்பத்தெட்டு மாவட்டத்தை சேர்ந்த எஸ்சி கேட்டகரியில் உள்ளவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதர் பிசி எம்பிசி வந்து அப்லோட் பண்ண முடியாது. சரிங்களா? இதுக்கான குவாலிஃபிகேஷன் எந்த மாதிரி நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத இன்று ஈவினிங் வந்து நம்ம ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். அதை பார்த்துட்டு கவனமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து வேலைக்கு போயிடலாம். இதே மாதிரியான பல்வேறு வேலை வாய்ப்பும் நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணுவோம். தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.